யோனாவின் கதை நம் வாழ்வில் கடவுளின் திட்டங்களின் முக்கியத்துவத்தை சொல்லித் தருகிறது. அவர் கடவுளின் அழைப்பை எப்படி முன்னிலைப்படுத்தினார், மறுத்தார் மற்றும் திரும்பி சிந்தித்தார் என்பதை இந்த வீடியோவின் மூலம் அறியுங்கள். உங்களது நண்பர்களுடன் பகிர்ந்து உங்கள் வாழ்விலும் ஆத்மார்த்தமான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் பைபிள் கதைகளை அறியுங்கள். வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் யோனாவின் அற்புதமான பயணத்தை பற்றி பேசப் போகிறோம். இது ஒரு மிகச் சிறந்த கதை. அது கடவுளின் அழைப்பையும் மனிதனின் பதிலையும் வெளிப்படுத்துகிறது. சரி, முதலில் கடவுளின் அழைப்பிலிருந்து தொடங்குவோம். ஒரு நாள் கடவுள் யோனாவை அழைத்தார். யோனா, நீ நினிவே என்ற பெரிய நகரத்திற்கு போய் என் வார்த்தையை மக்களிடம் சொல்ல வேண்டும். அவர்கள் தவறான பாதையில் சென்று விட்டார்கள். நானே அவர்களை சீரமைக்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் யோனாவுக்கு என்னமோ பத்தவில்லை. அவர் நினிவேவுக்கு செல்ல தயங்கினார். அந்த மக்கள் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று யோனா நினைத்தார். யோனா நேராக கடவுளின் கட்டளையை கேட்காமல் வேறு வழியிலே சென்றார். அவர் ஒரு படகில் ஏறி தர்சீஸ் நகரத்திற்கு சென்றுவிட நினைத்தார். ஆனால் கடவுளின் திட்டத்தை யாரும் மாற்ற முடியுமா? படகில் பயணம் செய்த போது கடல் மிகவும் அலைபாய்ந்தது. புயல் கொந்தளித்தது. எல்லா மக்களும் பயந்து அலைந்தனர். இது யாருக்காக என்று அவர்களுடைய ஒருவர் மற்றவரிடம் கேட்டனர். யோனா சமாதானமாக இருந்தார். ஆனால் மனதில் ஒன்றை உணர்ந்தார். இது என்னால் தான் நடந்திருக்கிறது என்று. யோனா அதற்கு தீர்வை கூறினார். நான் கடலில் வீசப்பட்டால் புயல் அமைதியாகிவிடும் என்றார். அவனது வார்த்தைகளுக்கு மற்றவர்கள் கவலைப்பட்டாலும் இறுதியில் அவர்கள் யோனாவை கடலில் வீசினர். அப்படித்தான் புயல் அமைதியானது. ஆனால் யோனா யோனா கடலில் மூழ்கியவர் ஒரே ஒரு பெரிய மீனால் விழுங்கப்பட்டார். பெரிய மீனின் உள்ளே இருக்கும் போது யோனா முழு மனதுடன் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தார். கடவுளே, நீர்தான் என் இரட்சிப்பு. உமது கருணைக்கு நான் தலைவணங்குகிறேன். என்னை திரும்ப பிழைக்க அனுமதி தாருங்கள் என்றார். அவரது அன்பும் உணர்வும் கடவுளை வருடியது. மூன்று நாட்கள் மூன்றிரவுகள் மீனின் வயிற்றில் இருந்த பின் மீன் யோனாவை தரையிலே கக்கிவிட்டது. இப்பொழுது யோனாவிற்கு ஒரு புதிய மனம். அவர் மீண்டும் நினிவேவுக்கு சென்று மக்களுக்கு கடவுளின் வார்த்தைகளை எடுத்துச் சொன்னார். மக்கள் எல்லாம் மனம் திருந்தினர். அவர்கள் தவறுகளை உணர்ந்தார்கள், தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டார்கள். இது யோனாவின் கடவுள் வழிகாட்டிய பயணத்தின் அழகிய முடிவாகும். இது நமக்கு சொல்லும் பாடம் என்ன? நம் வாழ்க்கையில் கடவுளின் அழைப்பை நாம் முழுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் நம்மை எந்த இடத்திற்கு அழைக்கின்றாரோ அது நமது நன்மைக்கும் மற்றவர்களின் நலனுக்கும் தான். நாம் தவறு செய்தாலும் அவர் எப்போதும் கிருபையாக இருப்பார். மனம் திருந்தி திரும்பும் வாய்ப்பை கொடுப்பார். அதனால் குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் கடவுளின் ஒளியுடன் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை மெருகூட்டும்.
இது உங்கள் வாழ்க்கையை மாற்றியதாக உணர்ந்தீர்களா? மேலும் இக்கதையை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மறுபடியும் ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி.